நண்பர்களான வித்யா மற்றும் சூரஜ் திருக்கயிலாயம் என்ற ஊரில் வசித்தனர். வித்யா நல்ல மனம் கொண்டாள். எக்காலமும் பிறருக்கு உதவி செய்யும் ஆசை உடையவள். சூரஜ் பணம்தான் வாழ்க்கை முக்கியம், எப்படி வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம் என்ற எண்ணம் கொண்டவன். மக்களை ஏமாற்றியும் சின்ன சின்ன பொய்களாலும் அவன் பணத்தை குவித்தான். ஒரு நாள் ஒரு சிறுமி தனது புத்தகம் நனைந்து கிழிந்திருந்தது. தனது வீட்டில் புதிய புத்தகம் வாங்க முடியாது என்பதை எண்ணி அழுது கொண்டிருந்தாள். வித்யா அவளைக் கண்டு தன் பையில் இருந்த புதிய நோட்டு புத்தகத்தை சிறுமிக்கு கொடுத்தாள். சிறுமியின் முகத்தில் சிரிப்பு மலர்ந்தது. நீங்க நல்லவங்க அக்கா என்று நன்றியோடு சொல்லி ஓடினாள். அந்த நேரம் சூரஜ் அங்கே வந்தான். இதைக் கண்டு சிரித்தான். இப்படியே கொடுத்த உதவி உலகத்தில் நம்பிக்கைக்கு இடமில்லை. நம்ம கையில் இருப்பது நமக்கே, பிறருக்கு கொடுக்கவா நமது வாழ்க்கை இருக்கு என்றான். வித்யா அமைதியாக, ஒருவரிடம் பணமில்லாமல் போனால் கூட நல்ல மனசு இருந்தால்தான் அவன் நல்ல மனிதன் என்று சொன்னாள். காலம் கடந்தன. சூரஜ் ஏமாற்றியவர்கள் உண்மை அறிந்து அவனை நம்பாது விட்டார்கள். வணிகம் மூடப்பட்டது. அவனிடம் பணம் இருந்தாலும் அவன் உள்ளம் வெறுமை மற்றும் தனிமையை உணர்ந்தது. ஒரு நாள் சூரஜ், என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, இருந்தாலும் மனித பண்பு, அருள், மதிப்பு இவற்றை இழந்துவிட்டேன் என்பதை உணர்ந்தான். அந்நேரம் வித்யாவின் உதவியால் நன்றாக வளர்ந்த குழந்தைகள் மற்றும் கிராமத்தார் அனைவரும் அவளுக்கு மதிப்பு, அன்பு மற்றும் பாசத்தை தந்தனர். சூரஜ் வித்யாவிடம், நீ எப்படி இவ்வளவு மதிப்பு பெற்றாய் என்று கேட்டான். வித்யா சிரித்துக்கொண்டே, அருள் பாதையில் நடந்தால் உலகமே நமக்கு துணை. பணம் இல்லாமல் வாழ முடியும், அருள் இல்லாமல் மனிதனாய் வாழ முடியாது என்றாள். பொருள்நீங்கிப் பொச்சாந்தா ரென்பர் அருள்நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். அருளற்றவர்களாய் தீமைகளை செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர்.